இதாக இருக்கணும். காங்கிரஸ் தான் வந்தால் நல்லா ஆட்சி அமையும்.
தமிழ்நாட்டுல
தமிழ்நாட்டில் டிஎம்கே தான் வரணும் வரணும்.
டிஎம்கே தான் வரும். இப்போ அதிமுக கூட்டணி தனித்து நிக்கிறாங்க. அவங்க பாஜக சப்போர்ட் இல்ல, காங்கிரஸ் சப்போர்ட் இல்ல.
அதெல்லாம் இல்லை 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 அதெல்லாம் இந்த உடஞ்சி போன கட்சிகள், அதெல்லாம் ஒன்றும் சேர்க்க முடியாது.
பாஜக கூட்டணி
பாஜக கூட்டணி இல்லை, அது டிஎம்கே வந்தால் காங்கிரஸ்.
நாம் தமிழர்
வேஸ்ட்டுகள் எல்லாம் எதுக்கு?
இல்லைன்னா அவர் சீமான் தனியா நிக்கிறாரு.
ஐயோ ஐயோ, அதெல்லாம் அதெல்லாம் சும்மா ஒரு பேச்சு.
ஏன் ஏன் உங்களுக்கு பிடிக்கல
எங்கள் அண்ணன் என்ன யார் புரட்சி கலைஞர் இருந்தார், விஜய், அந்த அதெல்லாம் அதெல்லாம் நடக்கவே முடியாது.
விஜயகாந்த்? அந்த இடத்துல சீமான் தான் முடிப்பாருன்றாங்க.
அண்ணன் முடியா?
ஏன் பிடிக்கல? என்ன காரணம்?
இல்லை இல்லை இல்லை, ஐயோ பிடிக்கா.
காரணம் என்ன சீமானை பிடிக்காது?
அதெல்லாம் பேசிய பேச்சிலையும் அந்த அரசியல்லையும் அதெல்லாம் நடைமுறைக்கு வரவே செய்யாது,
ஒரு நாள் வந்துச்சுன்னா
வரவே முடியாது. பின்ன எங்கே வர நடக்காது.
என்ன, விவசாயிகளுக்காக எந்த கட்சியும் பேசல, விவசாயிகளுக்காக பேசுறாரு.
விவசாயிகளுக்கு எல்லா கட்சியும் பேசுது.
ஆனா முதன்மையா சீமான் தானே பேசுறாரு.
இப்போ இப்போ எல்லா கட்சிகளும் பேசிட்டே இருக்கு. இப்போ சீமான் கொஞ்சம் கூட இதாட்டு பேசினான். இப்போது காங்கிரஸ் அங்கே இருக்கச்சுல இப்போ அவங்களும் பேசிட்டே இருந்தேன். பிஜேபி இப்போ இருந்தது, அவங்க இப்போ பத்து வருஷம் மட்டும் என்ன செய்யுதுன்னா, ஓ இனி வந்தால் நாங்கள் செய்யலாம். அது என்ன என்னைக்கு செய்ய போகணும்?
வாய்ப்பு வாய்ப்பு இல்லை.
நம்ம நம்ம வாய்ப்புன்னு என்ன? இப்போ பத்து வருஷம் கொண்டு இருந்த பிறகு என்ன? எங்கள் ஊரில்
பாஜக கேட்கல நானு, நான் நாம் தமிழர் கேட்கறேன்.
எங்கள் ஊரில் இந்த பாஜக ஒரு பாலம் உண்டாக்குச்சு, மேம்பாலம். இப்போ இடிஞ்சு கிடக்குது. அதுக்கு யாருங்கன்னு கேட்டணுமா?
இல்ல பாஜக பாஜக கிட்ட பிரச்சனை இருக்குன்னு சொல்றேன். நான் சீமான் பத்தி நாம் தமிழர்
ஆ, சீமான் பற்றி நமக்கு தெரியல, அதெல்லாம் வரவுள்ள வாய்ப்பே இல்லை.
வந்தாருன்னா எப்படி இருக்கும்? ஒரு ரெண்டு இடம்
வந்தான்னு சொன்னால் சிலப்போ அது இந்த இடம் நல்லா இருக்கமா இருக்கலாம், என்ன தெரியல. என்ன
பாஜக வந்து திட்டுறீங்களா?
நமக்கு இப்போ காங்கிரஸ் வரணும் மேலிடத்துல.
காங்கிரஸ் ஓகே, அது உங்க அது தனிப்பட்ட விருப்பம், வரட்டும்.
ஓகே, ம்
சீமான் இங்க ஜெயிக்கிறதுக்கு ரெண்டு இடம் மூணு இடம் ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கான்னு கேக்குறேன்.
வாய்ப்புகள் நமக்கு தெரியல. ஆனால் வந்தால் எப்படி இருக்க, இதுவரை வரல, இல்லை இதுவரை வரல. இனி வந்தால் எப்படி இருக்குன்னு தெரியுன்று தெரியல.
சரி, நன்றி.
ஓகே.